நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான் சோழி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எட்டிப்பட்டி நல்லுத்தவர் இணைந்து RSI Surender tea கடை. இரண்டாவதாக மார்க்கேயம் கோட்டையைச் சேர்ந்த ஒச்சு எல்லப்பட்டி சம்ரித் சாய். மூன்றாவதாக பண்ணைப்புரம் தியாஜி இணைந்து கறிக்கடை ராஜா. நான்காவதாக KM ஒச்சாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன். ஐந்தாவதாக KM Silambarasan நினைவாக ஹரிவர்சன். ஆறாவதாக புத்தம்பட்டி செல்முருகன் பூமலைக்குண்டு ஜெகன்குமார் இணைந்து. நடந்து கொண்டிருக்கும் இந்த புள்ளிமான் 2 பல் கண்டுகளில் சந்திரன் பண்ணப்புறமா கடுமையான போராட்டம். எங்க பார்ப்போம்? பண்ணைப்புறமா KM பட்டியா பூமலை குண்டா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள், 6 வண்டிகள், 6 வண்டிகள். தற்சமயம் புள்ளிமான் சோடி பந்தயத்தில் 6 வண்டிகள் 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பின்பு முதலாவதாக KM ஒச்சாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன். இரண்டாவதாக என்டிப்பட்டி நல்லுத்தவர் இணைந்து RSI tea கடை சுரேந்தர். மூன்றாவதாக மார்க்கேயங்கோட்டை சேர்ந்த ஒச்சாத்தவர் இணைந்து எல்லைப்பட்டி சாய் சம்ரித் சாய். நான்காவதாக அந்த இவே ஓட்டுறது பித்தம்பட்டி செல்முருகன் இணைந்து பூமலக்குண்டு ஜெகன்குமார். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டு நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான்ல சந்திரனா, சுரேந்தரா, ரமேஷா, வினிதா, அமரனா. கடுமையான போராட்டத்துக்கு பின்பு மீண்டும் முதலாவதாக ஸ்லோ ஸ்லோ.
மார்க்கையங்கோட்டை எல்லப்பட்டி இணைந்தா, எர்எஸ்ஐ என்டிப்பட்டி இணைந்தா, பூமலை குண்டு வினைத்தே மறிக்காம நேரம் ஓட்டுங்க. உள்ளாட்டி உதவி சாரதியை துணை சாரதியே சாரதிகள் கவனத்திற்கு நேரம் ஓட்டுங்க. மாட மறிச்சு ஓட்டாதீங்க. நடந்து கொண்டே இருக்கான் புள்ளிமான் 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 புள்ளிமான். 6 வண்டியில் மொத மாடு KM Patti Ochathevar நினைவாக பிரதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டியை சேர்ந்த சந்திரன் ஈடி. இரண்டாவதாக என்டி பெட்டி நல்லுத்தவர் இணைந்து எர்எஸ்ஐ சுரேந்தர் டீ கடை, அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பூசாரி கவுண்டன்பட்டி கனி வினீத். கடுமையான போராட்டம். மூன்றாவதுக்கு மார்க்கங்கோட்டை ஒச்சுவா இணைந்து எல்லைப்பட்டி சம்ரித் சாயா அமரண கனியா. கடுமையான போராட்டம். 6 வண்டியில் மொத மாடு தனியாக, இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நான்காவது பூமலை குண்டா செல்முருகன் பித்தம்பட்டி செல்முருகன் இணைந்து பூமலை குண்டு செகன் குமாரா பையாப்பட்டு. கடுமையான போராட்டம். நேர ஓட்டு வினித்தே, நேர ஓட்டுங்க. ஓட்டாளி உள்ளாட்டிய கவனத்திற்கு நேர ஓட்டு, மறிச்சு ஓட்டாத. புள்ளிமான் புள்ளிமான் சோடி பந்தயத்தில் 6 வண்டிகள், 6 வண்டிகள். அமரனா கனியா சுரேந்தர் ரமேஷா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான். இனிமையான காலை பொழுதிலே கண்கள் விருந்தாக நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான்ல 6 வண்டிகள். 6 வண்டியில் மொத மாடு கொடியை நோக்கி KM பட்டிக்கு பெருமை சேர்த்திட KM பட்டி ஒச்சாத்தவர் நினைவாக பிரதீஸ்வரர். அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டியை சேர்ந்த சந்திரன் ஈடி. டேய் முன்னாடி போடா. இரண்டாவதாக என்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட என்டிப்பட்டி நல்லத்தவர் இணைந்து சுரேந்தர் டீ கடை எர்எஸ்ஐ பையாப்பட்டு. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பூசாரி கவுண்டன்பட்டி கனி. போடி ஸ்லோ. ஏய் ஒதுங்கிக்கப்பா டேய் தம்பி, கருப்பு பணிய.
பையா டேய் டேய் விட்றா, எது வண்டி அடிக்க போதுடா விட்றா. டேய் தம்பி பணியனே ஒதுங்கிக்கப்பா. முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டு இருக்க மாட்டே. ஒதுங்கடா. தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் K.M.patty ஒச்சாத்தவர் நினைவாக பிரதீஸ்வரன், பிரதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி K.K.Patti சந்திரன் சிறப்பாறை ஈடு. இரண்டாவதாக என்டிப்பட்டி நல்லுத்தவர் சுரேந்தர் டீ கடை எர்ரசை இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பூசாரி கவுண்டன்பட்டி கனியா கம்பம் வினித். அமரே மார்க்க எங்கோட்டையா எங்க பாப்பா? மார்க்க எங்கோட்டையா எர்ரசையா KM பட்டியா? கடுமையான போராட்டம். மூன்று வரிசைகள், மூன்று வண்டிகள், மூன்று வரிசைகள். அமரனா கனியா? கடுமையான ஓட்டு, கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் இந்த புள்ளிமான் 4 2 வரிசை கண்டுகளில் தற்சமயம் மூன்றாவது கொண்டு எடுத்து இரண்டாவது முதலாவது பரிசுக்கு எர்ரசையா எர்ரசையா மார்கெங்கோட்டை ஒச்சு இணைந்து எல்லப்பட்டி. எப்பா ஏய் பைக்கு பின்னாடி வா, ஏய் பைக்கு பின்னாடி வாங்கடா, லே பைக்கு பின்னாடி வாங்கடா. பையா போட்டு லே சைடில் வர பைக்கு ஒதுங்கிக்க, மாடு வருது. நேர நேர மாடு ஓட்டுங்க, நேர ஓட்டுறா. பைக்கு வரட்டு முன்னாடி. நடந்து கொண்டு இருக்கும் புள்ளிமான், புள்ளிமான் பந்தயத்தில் தற்சமயம் இரண்டாவது கொட்டி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் என்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட என்டிப்பட்டி, என்டிப்பட்டி நல்லு இணைந்து எர்எஸ்ஐ சுரேந்தர் டீ கடை அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பூசாரி ஒன்னன்பட்டி கனி கம்பம் வினீத். இரண்டாவதாக மார்க்கெங்கோட்டை, டேய் இப்படி தள்ளி வாடா, மார்க்கெங்கோட்டை ஒச்சு இணைந்து எல்லப்பட்டி சாய் சம்ரேத் ஓட்டி வருகின்ற சாரதிகளை பையா வாடா, லே பையா வாடா, அப்படி லே இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் சாரதி. மூன்றாவதாக KM.patty ஒச்சாத்தவர் நினைவாக பிரதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி KK.Patti சந்திரன்.
நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான் இரண்டாவது கொட்டி எடுத்து முதலாவதாக எல்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் ஒச்சத்தவ தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்லுத்தவர் இணைந்து எர்எஸ்ஐ சுரேந்தர் டீக்கட்டை ஓட்டி வருகின்ற சாரதி உசார்கவரன்பட்டி கனி கம்பமணி. இரண்டாவதாக அந்த பக்கம் போ. இரண்டாவதாக அது தேனி மாவட்டம் மார்க்கையங்கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மார்க்கையங்கோட்டை ஒச்சு இணைந்து சேச்சி நினைவாக எல்லப்பட்டி சாய் சம்ரீத் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் சாரதி. மூன்றாவதாக KM.patty ஒச்சத்தவர் நினைவாக பிரதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி. பைக்கோடா. நடந்து கொண்டு இருக்கும் பையா போட்டு நடந்து கொண்டு இருக்கும் இந்த புள்ளிமான் சோடி பந்தயத்தில் இரண்டாவதாக மார்க்கேங்கோட்டை ஒச்சு சேச்சி நினைவாக எல்லப்பட்டி சாய் சம்ரேத். சாய் சம்ரேத். நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான்ல 6 வண்டியில் 2 வண்டிகள் தனியாக. என்டி பட்டியாடு சிவப்பு பணியா மஞ்ச பணியா ஒதுக்கிடா. நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான் சோடி பந்தயத்தில் தற்சமயம் இரண்டாவது கொட்டி எடுத்து எல்கை நோக்கி முதலாவதாக என்டிப்பட்டி நல்லுத்தவர் இணைந்து எர்ராசை சுரேந்தர் டீக்கட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி கனி கம்பம் வினீத். இரண்டாவதாக மார்கங்கோட்டை ஒச்சு ஜெகதீஷ் நினைவாக இணைந்து எல்லைப்பட்டி சாய் சம்ரித். மூன்றாவதாக KM.patty ஒச்சாத்தவர் நினைவாக பிரதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் ஈடி.